வெளியில் முதல்ல தெரியாது. ஒரு 2 படம் 3 படம் ஆன பிறகு அவர் யார் இப்போ நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில திரைப்பட இயக்குனர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 படங்கள் 15 படங்கள் அந்த பேரை சொன்னாலே அந்த இயக்குனர் அந்த பேரை சொன்னால் அந்த படம்லாம் ஓடும். இந்த அருமையான படங்கள் அப்படின்னு பார்க்குறோம். அது மாதிரிலாம் திரைப்படங்கள் ஒரு சிறந்த நிலையில் உள்ள இயக்குனர்லாம் இருந்திருப்பதையெல்லாம் பார்க்கணும். இது நம்முடைய ஒரு சின்ன வயசு இளைஞர் தான் இந்த இயக்குனர், இந்த படத்துடைய இயக்குனர் உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒன்று. ஒரு இளம் வயதில் ஒரு இயக்குனர், திரைப்பட இயக்குனர் நல்ல கதையை தேர்ந்தெடுத்து அதை இயக்கி இன்று எல்லோரும் பாராட்டக்கூடிய நிலையில் இந்த நான் கொடுக்குற நம்ம அரசு கொடுக்குற பரிசு இல்லை, மனதார பாராட்டக்கூடிய நிலையில், மனதார பாராட்ட, நம்ம அரசு தலைவர் பேசினார்னா மனதார பாராட்டக்கூடிய நிலையில் நம்முடைய மாண்பு அமைச்சர் பாசில் பார்த்து தான் பேசினார் மேடம் சொன்னார். அதாவது மனதார பாராட்டக்கூடிய நிலையில் அவர் அந்த படத்தினை இயக்கி இருக்கின்றார், கதையை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். உண்மையில் மிகுந்த மகிழ்ச்சி. அவர்கள் மேலும் மேலும் நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும், புகழ் பெற வேண்டும், சிறந்த படங்களை மேலும் மேலும் இயக்க வேண்டும். அது வணிக ரீதியாக இல்லாமல் இருந்தாலும் ஓரளவு கையை கடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருந்தாலே அந்த படம் ஒரு நல்ல படம். ஏன்னா இப்பொழுது பார்த்தீங்கன்னா 4 நாள் படம் விற்று அந்த காசை எடுத்து போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க, 5 நாள் காசு வந்து போச்சுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறதெல்லாம் பார்க்குறோம். இப்போ முன்ன மாதிரி 100 நாள் ஓடணும், 50 நாள் ஓடணும், 80 நாள் ஓடிச்சு, 75 நாள் ஓடிச்சுன்னா விழா கொண்டாடுவாங்க. அது மாதிரி இல்லை, ஒரு 10 நாள் படம் ஓடினாலே அந்த வசூல் எவ்வளோ அப்படின்றத இப்போ அவங்க நிறைய சொல்கிறாங்க. அது மாதிரி இப்போது அது மாதிரி திரைப்படம்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரி படங்கள் ஓடிக்கொண்டு இருக்கின்றது. அவருடைய வருமானம் அந்த படம் செலவு ஈடுகட்டக்கூடிய நிலை இருப்பதெல்லாம் பார்க்குறோம். அப்படி பார்க்கும் பொழுது நம்முடைய இந்த இளம் இயக்குனர் சிறந்த முறையில் மேலும் பல படங்களை நமக்கு கொடுத்து கொண்டிருப்பார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது. நல்ல கதையை தேர்ந்தெடுங்கள், நம்முடைய வாழ்க்கைக்கு உகந்த தேர்ந்தெடுங்கள், நம்முடைய பிள்ளைகளுக்கு சிலவற்றை கற்றுக் கொடுக்கின்ற நிலையில் உள்ள கதையை தேர்ந்தெடுங்கள். ஏன்னா பிள்ளைங்களாம் இப்போ நிறைய திரைப்படத்தை பார்த்தே சில மாற்றங்கள் ஏற்படுத்துறதெல்லாம் பார்க்குறோம். அது மாதிரி இந்த பிள்ளைகளுக்கு, நம்முடைய பள்ளி பிள்ளைகளுக்கு சிறு வயதில் அந்த பிள்ளைகளுக்கு என்னென்ன நல்ல வழிகாட்டுதல்கள் இருக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட கதைகளை எல்லாம் தேர்ந்தெடுத்து நீங்கள் படங்களை இயக்கி சிறந்த முறையில் வர வேண்டும். இது ஒரு தொண்டாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கருத்து ஊறி மனதில் ஒரு நல்ல மனிதனை உருவாக்குகின்றது என்று சொன்னால் அது ஒரு வகையில் வந்து ஒரு தொண்டு. இந்த மாதிரி நல்ல படங்களை எல்லாம் எடுத்து மேலும் மேலும் புகழ் சேர்க்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கை உயர வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்பு நன்றி கூறுகிறேன்.